சற்றுமுன் திமுகவில் இணைந்த 7 முக்கிய புள்ளிகள்! ஸ்டாலின் கொடுத்த பிரம்மாண்ட வரவேற்பு! அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி! தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தற்போதே தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. இந்த முறை எப்படியாவது அதிமுக ஆட்சியை தமிழகத்தில் நிலைநாட்ட வேண்டும் என்ற சிந்தனையில் இபிஎஸ் பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளார். ஆனால் தமிழகத்திலோ கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்று பாஜக சொல்லிக் கொண்டிருக்க, இபிஎஸ் தான் முதல்வர் என் வேட்பாளர் என மறுபக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதே சமயம் கூட்டணி வேண்டுமா வேண்டாமா என்பதை தாங்கள் தான் முடிவு செய்வோம் என்றும் சமீபத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் தெரிவித்திருந்தார். இப்படியான நிலையில் கூட்டணி ஆட்சி என்று பாஜகவினரும் தனித்து ஆட்சி என்று அதிமுகவினரும் கூறி வருகின்றனர். இதனால் அதிமுக மற்றும் பாஜக இடையே கருத்து வேறுபாடும் நிலவி வருகின்றது. இப்படியான நிலையில் நேற்றைய முன்தினம் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா அதிமுகவில் மூத்த தலைவர்கள் பலர் அதிருப்தியில் இருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். குறிப்பாக பாஜக மற்றும் அதிமுக கூட்டணியால் தான் தோல்வியடைந்தேன் என முன்னதாகவே கூறியிருந்த முக்கிய தலைவர் உட்பட பலர் அதிமுக தலைமை மீது அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் காரணத்தினால் பலர் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் ஐக்கியமாக வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் அதிமுகவிலிருந்து வெளியேறிய ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் போன்றோர் திமுகவில் சேரவில்லை. ஏனெனில் அவர்கள் எல்லாம் எம்ஜிஆரின் தீவிர தொண்டர்கள். அதிமுகவிற்கு விசுவாசமாக இருந்தவர்கள். அதிமுகவில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் திமுகவை எதிரியாகத்தான் பார்ப்பார்களாம். அதேபோலத்தான் அன்வர் ராஜா அதிமுகவிலிருந்து வெளியேறியதில் பிரச்சனை இல்லை. ஆனால் அதிமுகவில் எதிரியாக கருதப்படும் திமுகவுடன் கைகோத்திருப்பது தான் ஏற்றுக்கொள்ள முடியாததாக பார்க்கப்படுகிறது. எதிர்க்கட்சிகள் மாறலாம், ஆனால் எதிர்க்கட்சியாக கூடாது. பாஜகவின் நிலைப்பாடும் எடப்பாடி பழனிசாமியின் நிலைப்பாடும் ஒவ்வொரு எதிர்புறமாகவே இருந்து வருகிறது. பாஜகவை பொறுத்தவரை அடுத்த தமிழக முதல்வர் யார் என்பது அமித்ஷாவுக்கு தேவையில்லாத விஷயமாம். அதிமுகவிலிருந்து தான் ஒருவர் முதல்வராவார் என்பது அமித்ஷாவுக்கு நன்றாக தெரியும். ஆனால் அது எடப்பாடி பழனிசாமி தான் என்பது பாஜகவின் பரப்புரைகளிலும் உறுதிப்படுத்தப்படும். திமுகவுக்கு தோல்வி பயம் வந்ததால் அதிமுக பாஜக கூட்டணியில் கல்லெறிந்து குட்டையை குழப்ப பார்க்கின்றார்கள் என்றும் ஒரு தகவல் வெளியாகி வருகிறது. தற்போதைய திமுக அரசு இதுவரை நிறைவேற்றாத வாக்குறுதிகளை இந்த எஞ்சிய 8 மாதங்களில் நிறைவேற்ற வாய்ப்பிருக்கிறதாம். கடனை வாங்கி அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிவிட்டு நாளைக்கு எந்த ஆட்சி வருகிறதோ அந்த ஆட்சியின் மீது கடனை சுமத்திவிட்டு போகலாம் என்றும் அவர்கள் நினைக்கலாம் என்று தகவல்கள் ஒருபுறம் பரவி வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் அன்வர் ராஜாவினை தொடர்ந்து அதிமுக பாஜக கூட்டணியால் அதிருப்தியில் இருந்த அதிமுகவைச் சேர்ந்த 7 முக்கிய புள்ளிகளும் விரைவில் அதிமுக கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைய உள்ளதாக, இதற்காக ஸ்டாலினும் பிரம்மாண்ட விழா நடத்தி அவர்களை அண்ணா அறிவாலயத்திற்கு வரவழைத்து அவர்களுக்கு முக்கிய பதவி ஸ்டாலின் கொடுப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.